Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுடைய Google Payல நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு யூஸ்ஃபுல்லான ஃபியூச்சரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, இப்போ நம்ம நிறையா பேர்த்துக்கு மணி வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அது தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாராக இருந்தாலும் நம்மளுக்கு டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்ருப்போம். இந்த டிரான்சாக்ஷன் பண்ணதெல்லாம் பீப்புள் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து ஸ்டோர் ஆகிட்டு இருக்கும். இந்த பீப்புள் கேட்டகரியில் இருக்கிறது மெயின் ஹோம் பேஜ்லேயே டிஸ்பிளே ஆகும். இது ஹோம் பேஜில் எனக்கு டிஸ்பிளே பண்ண வேண்டாம், எனக்கு இதை ஹைட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஈஸியாக நம்ம ஹைட் பண்ணிக்க முடியும். அது எப்படி ஹைட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஜஸ்ட்டு உங்கள் கூகுள் பேவை ஓப்பன் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம பீப்புள் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கோம். இப்போ ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இவங்களை வந்து ஹைட் பண்ணணும் அப்படின்னா அந்த எந்த பீப்புளோ அந்த பீப்புள் பேரை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். உடனே ஹைட் ஃப்ரம் the screen அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் டிஸ்பிளே ஆகும். ஸோ ஹைட் ஃப்ரம் the ஸ்க்ரீனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பர்சன் இங்கே ஹைட் ஆயிடுவார். சரி, ஹைட் ஆயிருச்சு, எனக்கு மறுபடியும் இது எப்படி அன்ஹைட் பண்ணுறது அப்படின்னா அன்ஹைட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம பண்ண முடியாது. பட் நெக்ஸ்ட்டு டிரான்சாக்ஷன் அந்த பர்சன் உங்களுக்கு அனுப்புனாவோ இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் அவருடைய இதை கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுனீங்கனாவோ நீங்கள் நெக்ஸ்ட்டு டிரான்சாக்ஷன் நடக்கிற சமயத்தில் ஆட்டோமேட்டிக்காக அன்ஹைட் ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் தெரிய வரும். Thank you friends, thank you very much. See you again next videos.